Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை தீப ஸ்பெஷல். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துக்காக இல்லங்களில் செய்யக்கூடிய இந்த அவல் பொரி, நெல் பொரி, வேர்க்கடலை இது மூணையும் வச்சு உருண்டை, வெல்லத்தோடு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணி செய்யக்கூடிய உருண்டை, அவல் உருண்டை, பொரி உருண்டை, வேர்க்கடலை உருண்டை மூணு செய்ய போகிறோம். கிச்சனுக்கு போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ என் கையில் இது இந்த ஆழாக்கு இந்த மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். பொதுவாக இந்த மூணுக்குமே அது வேர்க்கடலையாக இருக்கலாம், அவல் பொரியாக இருக்கலாம், நெல் பொரியாக இருக்கலாம், மெஷர்மெண்ட் வந்து ஒன் அண்ட் சேம். அதாவது நீங்கள் எந்த மெஷர்மெண்ட்டில் அவல் அல்லது நெல் பொரி அல்லது வேர்க்கடலை எது நீங்கள் எடுத்தாலும் நாலு பங்கு வேர்க்கடலை, ஒரு பங்கு வெல்லம், நாலு பங்கு நெல் பொரி, ஒரு பங்கு வெல்லம், நாலு பங்கு அவல் பொரி, ஒரு பங்கு வெல்லம். ஸோ இதுதான் மெஷர்மெண்ட். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இங்கே நாலு பங்கு அவல் பொரி வச்சுருக்கேன், இங்கே நாலு பங்கு அரிசி பொரி வச்சுருக்கேன், இங்கே நாலு பங்கு வறுத்த அன்சால்டட் வேர்க்கடலை வச்சுருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி அந்தந்த மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக ஒரு ஒரு ஆழாக்கு நான் வந்து வெல்லமும் பொடிச்சு, இந்த வெல்லம் வந்து நல்லா பொடிச்ச வெல்லமாக இருக்கணும், எக்காரணத்துக்கும் கட்டிப்பட்ட வெல்லமாக இருக்கக்கூடாது. பொடி வெல்லமாக இருந்தால் தான் அந்த மெஷர்மெண்ட் சரியாக இருக்கும். அதை தவிர தேங்காய் பத்தையை பல்லு பல்லாக நறுக்கி அதை வந்து கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்கு பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் அப்படியே டேரெக்டாக போடுவாங்க. பட் டேரெக்டாக போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா நாள்பட அந்த அவல் பொரியோ வேர்க்கடலை உருண்டையோ இல்லை நெல் பொரியோ இருக்காது. ஏன்னா அந்த நம்மளோட தேங்காயில் இருக்கக்கூடிய மாய்ச்சர் வந்து அதை வந்து சாஃப்ட் ஆக்கிடும். ஸோ அதனால் ஒரு வாட்டி வறுத்து எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வறுத்து எடுத்து சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இது என்ன பண்ணணும்னா வெல்லம் கொதிச்சுட்டு இருக்கும்போதே இதை சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக சேர்க்கறதை விட வெல்லம் கொதி வந்துட்டு இருக்கும்போதே பண்ணணும். அதே மாதிரி இந்த வெல்லத்தோட பாகு பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது அது எப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து ரெண்டு பர்னரில் ரெண்டு கடாய் வைக்கிறேன். ரெண்டு கடாயும் நல்லா சுடட்டும். நான் வந்து முதல்ல இந்த அவல் பொரிக்கான வெல்லத்தை சேர்த்துன்றேன். அதே மாதிரி இந்த கடாயில் நெல் பொரிக்கான வெல்லம் சேர்த்துறேன். ரெண்டையும் முதல்ல ரெண்டு பக்கமும் வெல்லத்தை கரைச்சிப்போம். வெல்லத்தை கரைச்சினதுக்கப்புறம் வடிகட்டினதுக்கப்புறம் பாகு பதத்தை கொண்டு போவோம். வெல்லம் முதல்ல கரையட்டும், இதுலேயும் வெல்லம் கரையட்டும். இந்த பதம் பாகு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டங்கு பதம்னு சொல்லுவோம். அதாவது நல்லா முருகின பதம் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அந்த ப வெள்ளைப்பாகை நம்ம சேர்த்தோம்னா அந்த வெள்ளைப்பாகை நல்லா உருட்டி ஒரு ஸ்டீல் பாத்திரத்துலையோ தரையிலையோ போட்டிங்கன்னா டங்குன்னு சத்தம் வரணும். அதுதான் பதம். அந்த பதம் வர வரைக்கும் இந்த வெல்லத்தை நம்ம காய்ச்சணும். இப்போது இந்த ரெண்டு வெள்ளைப்பாகும் கரைஞ்சிடுத்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது இந்த ஜல்லடியில் இந்த பாகை நான் சேர்த்துறேன். இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் இறங்கிட்டோம். இந்த வெல்லத்தையும் இதில் ஸ்ட்ரெயின் பண்ணிடுறேன். இப்போ இந்த ரெண்டு வெல்லத்தையும் பாகையும் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலான்னா மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி, இந்த ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இந்த அவல் பொரி இருக்குல்ல, ஆல்ரெடி வறுத்தது தான். பட் இருந்தாலும் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இதை வறுத்துட்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் சின்னதாக மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குது. அப்படி மாய்ஸ்சர் கண்டென்ட் இருந்ததுன்னா சட்டுன்னு வந்து அது அந்த நம நமநமப்பு தன்மை வந்துடும், கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ அதனால் ஒரு வாட்டி நல்லா வறுத்தது தான், பட் இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் வறுத்து எடுத்தால் போதும். ஸ்லோ ஃப்ளேமில் வருங்க. இதை நல்லா இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா சூடு ஏறி இருக்கணும், அந்த வரைக்கும் வறுத்தா போதும். ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள், கருத்துற போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சூடாயிடுத்து, சுடுது. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் அதே பாத்திரத்தில் எடுத்துடலாம். இதை மறுபடியும் அதே பாத்திரத்தில் எடுத்துடலாம். மறுபடியும் அதே கடாயை வச்சுருக்கேன், ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நெல் பொரியும் ஒரு சின்னதாக ஒரு வறு எடுத்து, நெல் பொரி மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு இந்த எட்ஜில் வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி நெல் இருந்துடும். ஸோ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நெல் இருந்ததுன்னா இதை ரிமூவ் பண்ணிடணும். இல்லைன்னா தொண்டையில் போய் சிக்கும் அது. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த நெல் பொரி மட்டும் பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி அந்த மாதிரி சின்னதாக அரிசி ஒட்டின்னு இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுவும் அதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சூடு ஏறினா போதும். இது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி நல்லா சூடு வந்துடுத்து. நான் மறுபடியும் ஸ்டவ் வந்து ஸ்லோ ஆக்கிட்டேன். அடுத்து இது மறுபடியும் அதே அந்த பாத்திரத்தில் எடுத்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம அந்த கரைச்சி வச்ச இந்த வெள்ளைப்பாகை வெள்ளத்தை இதில் சேர்த்துருவோம். இது பாகாகட்டும். நான் சொன்ன மாதிரி அந்த டங்குன்ற வர பதம், அந்த பதத்துக்கு வரணும். இந்த பாத்திரத்தில் இதையும் சேர்த்துறேன் நெல் பொரிக்கு. இப்போ நான் வறுத்த இந்த தேங்காய், இந்த வெல்லம் கொதிச்சுட்டு இருக்கும்போதே நான் சொன்ன மாதிரில இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம். மிச்சத்தை வந்து நம்ம வேர்க்கடலை உருண்டைக்கு வச்சுக்கலாம்.
இங்கே சுக்கு பொடி வச்சுருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் சுக்கு பொடி. இதே மாதிரி இதுலேயும் ஒரு ஒரு பிஞ்ச் சுக்கு பொடி. என்கிட்ட நட் மில்க் பவுடர் ஜாதிக்காய் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன் வாசனைக்காக. இதுலேயும் கொஞ்சமாக, இதில் ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, இதில் ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி, ரெண்டுத்துலேயுமே ஒரு பிஞ்ச் உப்பு. இப்போது இதை வந்து நல்லா நான் சொன்ன மாதிரி இந்த பாகு பதத்துக்கு வரட்டும். நான் உங்களுக்கு காட்டுறேன், அந்த டங்குன்னு சவுண்டு வரதை காட்டுறேன். நான் சொன்ன மாதிரி இந்த தேங்காயை வறுத்த தேங்காய் இப்போ இதிலே போட்டிங்கன்னா அந்த வெல்லத்தோடு சேர்ந்து அந்த தேங்காய் நல்லா cook ஆகும். அந்த மாதிரி அந்த தேங்காயை சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட். இந்த பாத்திரத்தில் இந்த பாகு இப்படி சேர்த்திங்கன்னா இப்படி உருட்டை வரணும், இந்த சத்தம் வரணும். இப்போது இதை ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதே மாதிரி இதுவும் சத்தம் வந்துடுத்து, இதையும் ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு இந்த அவல் பொரி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கை விடாமல் டக்குன்னு கலரிடுங்க. நெல் பொரி சேர்த்துருக்கேன். இப்போது நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சூட்டோடு இருந்ததுன்னா கொஞ்சம் இலகிட்டே இருக்கும், நம்ம கிளறது ஈஸியாக இருக்கும். இந்த சூடு இல்லைன்னா அது இறுகிடுத்துன்னா கிளறது கஷ்டமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்மளோட நெல் பொரி தயார். இது இப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து நம்ம அவல் பொரி வச்சுருந்தோம்ல, இந்த அவல் பொரியை சேர்த்துறேன் ஃபுல்லாகவே. சேர்த்துட்டு இதையும் கை விடாமல் டக்குன்னு சிம்மில் வச்சுருக்கேன், கிளறிடு. விடாமல் இது பண்ணிவிடுங்க. அது இறுகிடுத்துன்னா அதுக்கப்புறம் சேராது. எல்லா பக்கமும் அந்த அவலில் அந்த வெள்ளைப்பாகு கோட்டாகணும், அதுதான் இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி இந்த லைட்டு சூடு இருக்கும் போதே கையில் அந்த சூடை பொறுத்துட்டு உருண்டை பிடிச்சிடணும். அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க முடியாது, ஆறிடுத்துனா உருண்டை பிடிக்க முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கம்ப்ளீட்டாக நம்ம போட்ட அவல் எல்லா பக்கமும் அந்த பாகு ஃபுல்லாக கோட் ஆகிடுது. இதுதான் பதம். இப்போ இந்த ஸ்டேஜில் இது வெத வெதன்னு சூடு இருக்கும்போது இந்த மாதிரி கையில் நெய்யை அப்ளை பண்ணிட்டு இப்படி எடுத்து, ரொம்ப பிடிக்க முடியாது, இப்படி இப்படி பிடிச்சா போதும். காஞ்சதுக்கப்புறம் ஒட்டின்றோம். நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உதிர்ந்துடும். இப்படி தான் பிடிக்கணும். இப்படி பிடிச்சாலே போதும். நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா அரிசி மாவு தொட்டுன்னு பண்ணுவா. அரிசி மாவு தொட்டுன்னு பண்ணால் இந்த கிளேஸ்னஸ் போயிடும். ஸோ நெய் நெய்யோ நெய் தான் பெட்டர். நெய்யை வச்சு தடவிட்டு இப்படி பிடிச்சோன்னா உருண்டை ஆகிடும். ஸோ இந்த சூடு இருக்கும்போதே சூட்டை பொறுத்துட்டே செஞ்சிடணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ அரிசி பொரி செஞ்சு காமிச்சேன், இப்போ அவல் பொரி செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அதே தான் இந்த சூடு இருக்கு. இப்போது நெல் பொரி, அவ்வளோதான். அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வேணால் டைட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா டைட் பண்ணிக்கலாம். பட் இப்போ டைட் பண்ணிங்கன்னா உடஞ்சிரும். ஸோ நம்மளோட நெல் பொரியும் அவல் பொரியும் தயார். அடுத்தது நம்ம வேர்க்கடலை உருண்டை செய்யலாம். இப்போ நான் மறுபடியும் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து நெல் பொரியும் அவல் பொரியிலையும் உருண்டை பிடிச்சிட்டோம். இப்போ வந்து வேர்க்கடலையில். ஸோ இது ஸ்டூ இந்த கடாய் வந்து சூடாட்டும். நான் அதே மெஷர்மெண்ட்டு நான் சொன்ன மாதிரி நாலு ஆழாக்கு வேர்க்கடலை. இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் இன்னும் ஒரு வாட்டி ஸ்லைட்டாக வறுத்துருவோம். அது அதே பதம் தான். இப்போ எப்படி நெல் அவல் செஞ்சோமோ அதே தான். நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் வந்து இந்த வேர்க்கடலை செய்வேன். இந்த வேர்க்கடலையை பொறுத்த மட்டுக்கும் வேர்க்கடலை வாங்கின உடனே கடையிலேயே வாயில் போட்டு பாருங்கள், எண்ணெய் காயாக இருக்கக்கூடாது. சில வேர்க்கடலை வந்து எண்ணெய் வேர்க்கடலையாக இருக்கும். அந்த மாதிரி வேர்க்கடலை வந்து நம்ம நார்மலாக நீங்கள் சாப்பாடுக்கு செஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சாலும் சரி, அது நல்லா இருக்காது. அதனால் வேர்க்கடலை வாங்கின உடனே வேர்க்கடலை ஒரு வாட்டி வாயில் போட்டு பாருங்கள், அது வந்து எண்ணெய் காயாக இருக்கக்கூடாது. எண்ணெய் காயாக இருந்தால் இந்த வேர்க்கடலை உருண்டை சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதே சொன்ன மாதிரி தான், இது நல்லா சூடு வந்துடுத்துன்னா எடுத்துடலாம். நம்ம ஒன்றும் சூடு வரல. இப்போது நம்ம வேர்க்கடலை நல்லா சூடு வந்துடுத்து. நான் வந்து ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலையை எடுத்துட்றேன். எடுத்து ஒரு பாத்திரத்தில் இப்போ இந்த கடாயை மறுபடியும் ஸ்டவ்வில் வைக்கிறேன். அந்த வேர்க்கடலைக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். கொஞ்சமாக தண்ணி.
முதல்ல வெல்லத்தை கரையை விட்டுப்போம். கரையை விட்டதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பாகாக்கும். நம்ம போட்ட வெல்லம் நல்லா கரைஞ்செடுத்து நான் ஸ்டவ் வந்து ஸ்லோ பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த உருக்கின வெல்லத்தை தூசி எடுக்கிறதுக்காக நம்ம ஒரு வடிகட்டியில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வை பெருசாக்கிட்டு இந்த கடாயை வச்சிடுறேன். கடாய் நல்லா சுடட்டும். இப்போ கடாய் நல்லா சுட்டு எடுத்து நம்ம வடிகட்டின இந்த ச வெள்ளைப்பாக வெள்ளை தண்ணியை சேர்த்துட்றேன். இது அதே மாதிரி அந்த முறுக்கு பதம் டங்குன்னு சத்தம் வரணும். அந்த பதத்துக்கு மறுபடியும் இதை நல்லா காய்ச்சும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக நட் மில்க் பவுடர், கொஞ்சமாக சுக்கு பொடி. இந்த சுக்கு பொடி போடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன்னா, சில பேருக்கு இந்த வெள்ளை சாப்பிட்டா வாயில் புண்ணு வரும். ஸோ இந்த சுக்கு சேர்த்து பண்ணிங்கன்னா அந்த வாய் புண்ணு வராது. ஸோ அதுக்கு தான் அந்த சுக்கு பொடி சேர்க்கறது. வெல்லம் வெல்லம் நீங்கள் என்னென்ன ஸ்வீட் வெல்லத்தில் பண்ணாலும் ஒரு சிட்டிகை சுக்கு பொடியும் ஜாதிக்காய் பொடியும் சேர்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டே ஃப்ளேவரே வேறு லெவலுக்கு போயிடும். இப்போ இந்த வறுத்த தேங்காயும் சேர்த்தரேன். அந்த பாகில் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. அந்த டங்கு பதம் அது நல்லா இருந்தால் தான் அந்த நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிடும்போது இந்த அவல் பொரி வேர்க்கடலை உருண்டையாக இருந்து ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பாக ஒரு டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கு காரணம் அந்த பாகு தான். அந்த பாகு வந்து பதத்தில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட உருண்டையாட்டும் அந்த அவல் உருண்டை பொரியாட்டும் இல்லை இந்த வேர்க்கடலை உருண்டையாட்டும் அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்காது, உதிர்ந்து போயிடும். ஸோ அந்த பாகு வந்து ரொம்ப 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 முக்கியம். உங்களுக்கே தெரியும், முதல்ல போடும்போது அந்த வெள்ளை எவ்வளோ வெள்ளையாக இருந்தது, இப்போ அந்த முறுக்கு பதம் வரும்போது கலர் மாறுது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் செக் பண்ண ஆரம்பிக்கலாம். சப்போஸ் ஒரு வேளை நீங்கள் ரொம்ப முருக விட்டுட்டீங்கன்னா பயப்பட வேண்டாம். ஒரு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ தண்ணி விட்டுட்டீங்கன்னா போதும், அதுக்கு மேலே விடக்கூடாது. ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ தண்ணி விட்டிங்கன்னா நமக்கு என்ன பதம் வேணுமோ அந்த பதத்துக்கு மறுபடியும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நல்லா ஓவராக இதாகிடுது முருகி போச்சு அப்படின்னு வருத்தப்படலாம் வேண்டாம். ஒரு ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஸ்லோ பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன், ஸ்பூனில் சொல்கிறேன், மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்திங்கன்னா மறுபடியும் நமக்கு என்ன பதம் வேணுமோ அந்த பதத்துக்கு வெல்லம் வந்துடும். இந்த வேர்க்கடலையே சேர்த்துறேன். நான் ஸ்டவ் வந்து ஸ்லோவில் வச்சுருக்கேன். ஸ்லோவில் வச்சே கலருங்க. ஆஃப் பண்ணிட்டு கலருனீங்கன்னா சம்டைம்ஸ் கலர முடியாது, இறுகிடும் வெல்லம். எல்லா அந்த வேர்க்கடலை எல்லா பக்கமும் அந்த வெள்ளைப்பாகு கோட்டாகும். உங்களுக்கே பார்த்தா தெரியும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சுடும் இருந்தாலும் லைட்டாக நெய் இப்படி தடவின்ட்டு கையில் அந்த சூட்டோட இந்த சூட்டோடு இப்படி பரட்டினீங்கன்னா இது வந்து அழுத்தியே பிடிக்கலாம், அது உடையாது. நான் அடுத்தது பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. சைஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, இந்த சைஸோ இதோட பெரிய சைஸோ, பட் அந்த சூடு இருக்கும்போது சூட்டை பொறுத்துட்டு பண்ணுறது தான் நல்லது, இல்லைன்னா பிடிக்க முடியாது. நம்மளோட அவல் பொரி, நெல் பொரி, வேர்க்கடலை மூணுத்துலேயும் செஞ்ச உருண்டை கார்த்திகை தீபத்துக்காக செஞ்சது. இது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு சாயந்தரம் விளக்கேற்றிட்டு சுவாமி முன்னாடி நைவேத்தியம் பண்ணுறதுக்காக. ஸோ நான் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு என்ன மாதிரி மெஷர்மெண்ட் செஞ்சனோ அந்த மாதிரி செய்யுங்க. இதில் மெஷர்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். மறுபடியும் சொல்கிறேன், நாலுக்கு ஒன்று. அது வேர்க்கடலையாகவும் இருக்கலாம், அவல் பொரியாக இருக்கலாம், இல்லை அரிசி பொரியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாலுக்கு ஒன்றுன்ற ரேஷியோ. நாலு பங்கு வேர்க்கடலை எடுத்திங்கன்னா ஒரு பங்கு வெல்லம். இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக வரும். பிடிச்சா நல்லா கையில் நல்லா பிடிக்கலாம், கெட்டு போகாது. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வச்சு செய்யலாம். இதுதான் நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸு. நம்ம மறந்துட்டோம். இன்றைக்கி வந்து கடைகளில் போய் வாங்குகிறோம். பட் அந்த காலத்தில் இதெல்லாம் தான் வீட்டில் ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க நம்மளோட பெரியவங்க. நம்ம வீட்டில் இருந்த பாட்டியே இருக்கலாம், அவங்க பண்ணியிருந்தது. ஸோ மறுபடியும் அதே ஒரு டிஷ்ஷு ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த டிஷ் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இது மாதிரி டிஷ்ஷை செஞ்சு கார்த்திகை தீபத்தை உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக கொண்டாடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும். So Lakshman signing off from Laks Bhojana.